Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடும் தேதி அறிவிப்பு, கல்வித்துறை உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இப்போ ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஊடகத்தலங்களில் பல்வேறு விதமான தேதிகள் குறிப்பிடப்பட்டு வருகிறது. ஸோ இப்போ அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா 10த்துக்கும் 11த்துக்கும் தனியாக வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 10th result பொறுத்தோ ஓரளவுக்கு ஓகே பர்ஃபெக்ட். ஆனால் 11th result பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபெயிலியர்ஸ் இந்த மாதிரி இருக்காங்க. அதனால் ரிசல்ட்டை வந்து 11த்துக்கு கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் பண்ணலாம், ரிசல்ட்டில் நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியானதாக சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே 10th 12த்துக்கு மட்டும் தான் பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. நீட் எக்ஸாம் வந்ததுனால 11த்துக்கும் பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த 11th public examination பர்ஃபெக்டாக அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா பர்ஃபெக்ட் வந்து கிடையாது. 11thனாலே பாஸ் பண்ணால் போதும், லோ மார்க் இருந்தால் போதும். ஏன்னா 11th மார்க்கை எந்த ஒரு அட்மிஷனுக்குமே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா 11த்துக்கு அந்த அளவுக்கு பெரிய மதிப்பு வந்து கிடையாது, வேலிடிட்டி வந்து கிடையாது. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டும் 11th வந்து பார்த்தோன்னா ஏனோ தானோ அந்த மாதிரி தான் வந்து படிப்பாங்க. இந்த வருஷம் வந்து 11th public examination நடந்துச்சு. இதில் 12த்தை காட்டிலும் 11th questions எல்லாமே ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. இதனால் ஃபெயிலியர் வந்து அதிகமாகிருக்காங்க. அதனால் 11th ரிசல்ட்டில் வந்து பார்த்தோன்னா மாற்றம் செய்து 11த்துக்கான ரிசல்ட்டை மட்டும் தனியாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை நடைபெற்று வருவதாக ஊடகத்தலங்களில் செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்போ 10th 11th எப்போவுமே வந்து நமக்கு ஒரே நாளில் தான் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. பேப்பர் வேல்யூஷன் கேம்ப் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 10th mark updation மே 5ஆம் தேதியோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 11த்துக்கும் வந்து மார்க் அப்டேஷன் மே 5ஆம் தேதி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஆவரேஜ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சிஓ மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு வந்து அனுப்பப்படும். ஸோ எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் வந்து இருக்காங்க கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் வகுப்பு மாணவர்களுடைய தேர்வு முடிவுகளில் ஏதாவது மாற்றம் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் ரீசெண்டாக கிடைச்ச அப்டேட்டு 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை மே 17ஆம் தேதி வெளியீடு, பொது தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதி அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. மெயினாக வந்து 10th 11த்துக்கு தனியாக ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் மே 19ஆம் தேதி தேர்வு முடிவுகளை வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து 12த்துக்கு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அதுக்கு மேலே 10th 11த்துக்கு தனியாக வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து தனித்தனியாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 10th ரிசல்ட்டுக்கான அஃபிஷியல் டேட் வந்து இதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு 15ஆம் தேதிக்குள்ளே தெரிஞ்சிடும் ரிசல்ட் வந்து எப்போ வருது, என்ன தேதியில் வருது, 10த்துக்கு தனியாக வருதா 11த்துக்கு தனியாக வருதா அப்படின்னு. ஸோ எல்லாம் ரொம்ப ஆவலாக ரிசல்ட்டுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக 10th students உங்களுடைய ரிசல்ட் எல்லாமே நல்லா தான் வந்திருக்கு. 38 மாவட்டத்துலையுமே 10th students pass percentage increase ஆகிருக்கு. சென்டம் பர்சன்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 11th பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் வந்து பண்ணியிருக்கிறதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓவராலாக. ஸோ பாஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு சில ஸ்டூடெண்ட் இருந்தாலும் இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸை பாஸ் பண்ணவே முடியல 11th. So அதனால தான் வந்து ரிசல்ட்டு எப்போ வந்து வெளியிடப்படலாம். ஸோ 12த்துக்கு முன்கூட்டியே வெளியிட்ட மாதிரி 10த்துக்கும் 11த்துக்கும் முன்கூட்டியே வெளியிட வேண்டும் என்று மாணவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். விரைவில் வந்து கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடும் தேதி அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட்ஸ்னால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். வீடியோ யூஸ் பண்ண வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ உடனுக்குடன் 10th 11th public examination result ரிலேட்டடாக நீங்கள் டெய்லியும் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம ரிசல்ட் ரிலேட்டாக கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக 10th 11th result ரிலேட்டாக தொடர்ந்து அப்டேட் கொடுப்பேன். அப்டேட்லாம் வரணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கான அப்டேட்டை நான் தொடர்ந்து உடனுக்குடன் கொடுத்துட்டே இருப்பேன். Thank you.